வணக்கம். புத்தகக்கடை டாட் காம் பதிப்பகத்திலிருந்து சிங்கப்பூர் வாசகர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இறுதி நாளில் இருக்கோம். நம்மளுடைய புத்தக கண்காட்சி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இனிதே நிறைவடைய உள்ளது. உண்மையாலுமே அது இனிதான ஒரு நிறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய வாசகர்கள் அவங்க என்ன மாதிரியான ப புத்தகங்களை மனதில் வச்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கும் பொழுது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப டெப்த்தான புத்தகங்கள் நிறைய கேட்குறாங்க. நிறைய வந்துட்டு எனக்கு என்னன்னா ரஷ்ய இலக்கியங்கள் கொண்டு வரும் பொழுது இங்கே ரஷ்ய லிட்ரேச்சர் படிப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க டால்ஸ்டாயை தெரிஞ்சு வச்சிருக்காங்க, தஸ்தோவ்ஸ்கியை தெரிஞ்சு வச்சிருக்காங்க, ஒரு பர்டிகுலர் டைட்டிலோட எனக்கு புத்துயிர்ப்பு இருக்கான்னு வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி லத்தீன் அமெரிக்க லிட்ரேச்சர்ஸ் கேட்குறாங்க, கேப்ரியல் மார்க்கோஸோட புத்தகம் நூற்றாண்டு கால தனிமை கேட்குறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் எழுத்தாளர்களில் புதுமை பித்தன் தொடங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெயகா ஜெயமோகன், எஸ்ரா, ஈவன் வந்து லட்சுமி சரவணகுமார் அவர் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான டெக்ஸ்ட் எல்லாமே வந்துட்டு தேடி தேடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் புத்தகமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆன்மீக புத்தகமாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்கவுங்களுக்கான சில சாய்ஸஸோட வராங்க. அந்த சாய்ஸஸ் வந்து கேட்கும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு விரிவான வாசிப்பு அனுபவம் இருக்கிறவங்க தான் அந்த சாய்ஸோட வர முடியும். அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அவங்களுக்கு எங்களால் சர்வ் பண்ண முடிஞ்சுது. இந்த புத்தக கண்காட்சியை ஒருங்கிணைச்சு கொடுத்த எழுத்தாளர் கழகத்துக்கும் மற்றும் மற்ற எழுத்தாளர்கள் எல்லோருக்குமே வந்துட்டு நாங்கள் வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து எங்களால் வந்து எங்கள் புத்தகத்தை ஓவர்சீஸில் வந்து கொண்டு போய் சேல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் அப்படி இல்லை, சேல் பண்ண முடியும். அது வந்து வெறுமனே விற்பனையோடு நிற்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் விற்பனையாக பார்க்கல இதை. இது என்னென்னு அப்படின்னா ஒரு தமிழ் சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஒரு விஷயத்த நாங்கள் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஃப்ராட்டர்னிட்டி இங்கே இருக்காங்க. புத்தகத்தை நல்லா வந்து கன்சீவ் பண்ணக்கூடிய பெரிய ஃப்ராட்டர்னிட்டியாக நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிங்கப்பூர் தமிழ் மக்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் அடுத்தடுத்த வருடங்கள் தொடர்ச்சியாக நடக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.